சவுதி அரேபியாவுக்கு ஏசுறது. இதுதான் நாங்கள் வந்து ஹலப் விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பெரும்பாலானவர்கள் செய்கிற வேலை. என்ன செய்ய, அரசாங்கம் ஒன்று இருந்து வேலையே இல்லை அப்படி என்று நம்ம இந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் ஒரு ஏசக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் எங்களை அதிகமானவர்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போது இப்போ நீங்கள் நினச்சிடக்கூடாது, சரி அரபு உலகத்துக்கு வக்காலத்து வாங்க தான் இப்போ இந்த தலைப்பே என்ன செஞ்சுக்குது, போடப்பட்டிருக்குது அப்படின்னு நினைத்து விட வேண்டாம். இன்றைக்கு நான் பேச நினைக்கக்கூடிய விஷயம், சவுதி அரேபியா சரியான முறையில் பங்களிப்பு செய்ததா அல்லது ஏன் பங்களிப்பு செய்யவில்லை, அல்லது இந்த போருக்கு பின்னால் சவுதியுடைய லாபங்கள் இருக்கிறதா இல்லையா, அல்லது கத்தாருடைய லாபங்கள் இருக்கிறதா இல்லையா, இது போன்ற விஷயங்களை இங்கே பேச வரவில்லை. அதை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை. அதில் எங்களுக்கென்று ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு உண்டு. இருந்தாலும் கூட அப்படி பேசுகிற நேரத்தில் பெரும்பாலும் ஒரு முத்திரை குத்தி விடுவார்கள். என்ன முத்திரை குத்தி விடுவார்கள் என்று சொன்னால், நம்ம வெளிநாட்டில் இருப்போம் என்று சொன்னால், இங்கே இல்லாமல் சொந்த ஊரில் இருப்போம் என்று சொன்னால் என்ன சொல்லுவாங்க என்று சொன்னால், வெளிநாட்டிலேருந்து பணம் வருகிறது அப்படின்னு சொல்லுவார்கள். இங்கே இருந்தோம் என்று சொன்னால் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்கி என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதை பற்றி பேசவில்லை. அதை பற்றி இங்கே அவர்கள் சரியாக நடக்கிறார்களா, பிழையா, ஏன் உதவி செய்யவில்லை, அது அந்த அவ நியாயங்கள் அவநியாயங்கள் எதையும் நான் இங்கே பேச வரவில்லை. ஆனால் மிக ஒரு கவலையான ஒரு விஷயம் நாம் இந்த சமுதாயத்திலே பார்க்கிறோம். அரபு நாடுகள் சம்பந்தமான குறைகள் பேசக்கூடிய, விமர்சனங்கள் பேசக்கூடிய சஞ்சிகைகள், அமைப்புகள், தனிப்பட்ட நபர்கள், அதுவும் சவுதி அரேபியாவில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வெளியே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த நேரத்தில் உண்மையிலேயே நேர்மையானவர்களாக இருந்தால் இன்னொன்றையும் சேர்த்து பேச வேண்டும். அதை பேசுவதில்லை என்பதுதான் இதில் ஏதோ இருக்கிறது என்ற கேள்வியை என்ன செய்கிறது, வலுப்படுத்துகிறது. என்ன பேச வேண்டும்? அரபு நாடுகளுடைய பங்களிப்பு இல்லை இந்த ஹலப் பிரச்சனையில், இவர்கள் எந்த விதமான உதவிகரமும் நீட்டுகிறார்கள் இல்லை, மக்கள் படுகொலையிலேயே இருக்கிறார்கள், பெரிய ஒரு எஜெண்டா இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது, இது அமெரிக்கா ரஷ்யாவுடைய எஜெண்டா தான், இது போன்றவைகளெல்லாம் பேசக்கூடியவர்கள் உண்மையிலேயே அவர்கள் பக்கம் அவர்கள் நியாயம் இருக்கிறது என்று கருதினால், அவர்கள் உண்மையிலே நியாயமானவர்களாக இருந்தால் இன்னொன்றையும் சேர்த்து பேச வேண்டும். ஆனால் அவர்கள் பேசுவதை காண முடியவில்லை. எந்த அளவுக்கெல்லாம் கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ, எந்த அளவுக்கெல்லாம் தரந்தாழ்த்தி பேச முடியுமோ, யூத கைக்கூலிகள் என்று சொல்ல முடியுமோ, இன்னும் என்னென்னதெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் இன்னொரு அம்சத்தை பேச வேண்டும். அது என்ன ஒரு அம்சம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெளிவாக தெரியும், இன்று சிரியாவிலே பஷார் அல் அசதுக்கு ஆதரவாக களம் இறங்க இருக்கக்கூடிய ஒரு நாடு இது Iran. Bashar al அசதுக்கு ஆதரவாக களம் இறங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு iran. அதை நான் சொல்லித்தான் அவர்கள் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பகிரங்கமாக தெளிவாக, குறிப்பாக இந்த ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட ஹசன் ரோஹானி அவர்கள், அதாவது iran ஜனாதிபதி அவர்கள் தெளிவாக என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய படை அங்கே இருப்பதும் பொருளாதார ரீதியாகவும் இன்னும் அதாவது படை ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் முழு உதவியும் நாங்கள் வழங்க என்ன செய்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம், வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று தெளிவாக அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் நேர்மையானவர்கள் ஆக அவர்கள் இருந்தால் ரெண்டையும் ரெண்டு நாட்டையும் சேர்த்து ஏச வேண்டும். எந்த நாட்டையும் சேர்த்து? ஈரானையும் சேர்த்து. iran என்ன ரஷ்யாவின் அடிவருடி, அமெரிக்காவோட அடிவருடி இல்லையே. அமெரிக்காவுக்கு அடிவரடியாக இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் எங்கேயா குர்ஆன் ஹதீஸிக்கா இல்லை. muslim அல்லாமல் இருக்கக்கூடிய மோசமான எல்லா வல்லரசுக்கும் என்ன செய்யக்கூடாது, அடிவரடியா இருக்கக்கூடாது. அப்ப ரஷ்யாவுடைய அடிவரடி அப்படி என்ற ஒரு வாசகத்தை நீங்க எங்கேயாவது காண முடிகிறதா என்றால் இல்லை. அவங்க அப்படி பேசுறதை பார்க்க முடியவில்லை. ஈரானும் சிரியாவும் சேர்ந்து இப்படி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கொடுமையை அரங்கேற்றுகிறதே என்ற வசனத்தை என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. ஏன் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாடாக iran இருக்கிறது காண முடியவில்லை. அதை பற்றி எந்த எழுத்தையும் காண முடியவில்லை. என்ன எழுதுகிறார்கள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், அமெரிக்கா சவுதி, அமெரிக்கா கத்தார், அமெரிக்கா அல்லது மிஞ்சி போனா ஒரு ரஷ்யா என்ன செய்யறது, எடுத்துக்கொள்றது. ஈரானை பற்றி எந்த பேச்சும் என்ன செய்வதில்லை, எழுத்துக்கள் வருவதில்லை, விமர்சனங்கள் வருவதில்லை, எதுவும் வருவதில்லை. பார்க்கிறோம். இது எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னா இங்க மட்டுமல்ல, என் அதாவது நேரடியாக களமிறங்கி போராடி கொண்டிருக்கக்கூடியதை கண்டும் அவங்க அந்த வார்த்தையை பேசுவதற்கு தயாராக இல்லை. சிரி யமன்ல யமன் மக்கள் பாதிக்கப்பட்ட நேரம், ஹூதியின்களுடைய அந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்ட நேரம் களம் இறங்கிச்சது சவுதி அரேபியா. அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? எல்லாம் அரசியல் லாபம், களம் இறங்கினாலும் பிரச்சனை, இறங்காட்டியும் பிரச்சனை. அங்கேயே அரசியல் லாபம் என்று சொன்னாங்கன்னா யமனுடைய அந்த புரட்சிக்கு பின்னால இருந்தவர்களே யார்? ஈரானியர்கள், ஹூசியூன்கள். ஹூசியூன்கள் ஹூசியூன்கள் என்பவர்கள் ஜெய்தியாக்கள்ல இருந்து யாரெல்லாம் ஷியாக்களுடைய வெறிபிடித்த ஒரு பிரிவாக மாற்றப்பட்டவர்கள் தான் ஹூசியன்கள். அப்ப அதுக்கு பின்னால iran இருந்தது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம். அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்னா படுகொலை செய்கிறார்கள். இந்த ஆயுத பிசினஸுக்கான ஒரு இதுதான் இங்க என்ன செய்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என்று அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரானுடைய வார்த்தை என்ன செய்யல, காணவில்லை. அதை பற்றி எந்த பேச்சுக்களும் பேசப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் இவ்வளவு மினால என்ன செய்து மினாவிலே அந்த ஒரு கிட்ட ஒரு ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்தார்கள். இந்த அந்த தடவை ஹஜ்ஜில் போன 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 வர்ற ஹஜ்ஜில் இறந்தார்கள். இறந்த நேரத்திலே அவங்க ஒரு கிளிப்பை தூக்கி போட்டாங்க. என்னன்னு சொன்னால், ஈரான்ல ஒரு ஒரு மினிஸ்டர் ஒரு வசீர் வார நேரத்தில் அந்த இடத்த பிளாக் பண்ணினதாகவும் அதனால சன நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதனால இறந்ததாகவும் போட்டாங்க. உடனே அதை மீடியாக்கள் எல்லாம் பரத்தி எல்லாம் செய்தவர்கள் அந்த நேரத்தில் மினால நடந்த அந்த சம்பவத்தை பற்றி ஹசன் ரௌஹானி, ஹாமினி, அதாவது அவங்களுடைய புரட்சி தலைவர்கள்ட்ட அந்த வரிசையில் வர ஹாமினி, இவர்கள்லாம் ஒரு பேச்சு பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னு சொன்னால், அரபி சவுதி அரேபியாவுக்கு நிர்வாகம் செய்ய தெரியல, எங்கள்கிட்ட தாங்க இந்த படுகொலையை வந்து என்ன செய்யணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு முழுமையாக பேசினாங்க. சவுதி குற்றச்சாட்டு நீங்க தான் பின்னால் என்ன செய்றீங்க இதுல இருக்கிறீங்க அப்படின்னு குற்றம் சாட்டுது. அந்த நேரத்தில் கூட என்ன பரத்தி விட்டாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்ல சவுதி காரணமா இல்லையான்றதை நீங்க பேசுவாங்க, அதை விட்டுருங்க. சரி, சவுதியே காரணம், சவுதி திட்டமிட்டு அதாவது மன்னர் அவர்கள் தனது மகனுக்கு என்ன செய்ய போறாரு, அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் அப்படியே கான்ட்ராக்ட் எல்லாம் திருப்பி கொடுப்பதற்காக வேண்டி ஒரு பின்லாடின் குரூப்ல ஒரு அவதூறு ஏற்படுத்துவதற்கு தான் இதை செய்தார்கள் எல்லாம் திட்டமிட்டு விட்டுட்டாங்க. அது அதை பகுதி அது சரியா பிள்ளையா என்பதில் இரண்டாவது. அந்த நேரத்தில் கூட iran என்னென்ன வசனங்கள் பேசுது என்பதை பற்றி யாரும் என்ன செய்யல, அவதானித்துக் கொள்ளவில்லை. அதே காலப்பகுதியில் ஐநால யுஎன்ஓல மீட்டிங் நடக்கிற நேரத்தில் சிரியாவுக்கு ஆதரவாக பகிரங்கமாக ஹசன் ரௌஹானி பசதல் அசதல் பஷாருக்கு என்னது நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம், அவர் நிற்க இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. இங்கிருந்து போன வெளிவிவகார அமைச்சர் அவர் நீக்கப்பட வேண்டும் என்ன செய்யறாரு சொல்றாரு. அதெல்லாம் ஒரு நாடகம். யாரு சவுதி அப்படி சொல்றதுனா நான் உண்மை நாடகம்னு வச்சுக்கணும். இவன் சொன்னதுக்கு என்ன விளக்கம்? யாரு பகிரங்கமா யுஎன்னோட இது போகலாம், அடுத்த நிமிஷமே பார்க்கலாமா இல்லையா, நம்மளுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த நிமிடம் கூட யாரும் அதை பத்தி பேசவில்லை. அப்ப இது என்ன, நான் சொல்ல வர்ற செய்தியை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுல சவுதி அரேபியாவோ அரபு நாடுகள் சம்பந்தமான லாப நஷ்டங்கள், அவர்களுடைய எஜெண்டா, அவர்களது பின்னணி, இதை பற்றி நம்ம என்ன செய்யல, பேசவே இல்லை. அது எங்களுக்கு தேவையில்லை, அது எங்களுக்கு தேவையில்லை. iran இதில் நேரடியாக தலையிடுவது நிச்சயமா நிச்சயம் இல்லையா? நிச்சயமான செய்தி. இதை பற்றி நையாண்டி பண்ணுகின்றவர்கள், நக்கல் அடிப்பவர்கள், மோசமாக பேசுகின்றவர்கள் எல்லாம் ஏன் இது பற்றி பேசுகின்றார்கள் இல்லை? இது பெரிய ஒரு கேள்வி. காரணமும் தெரியும். இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். நீங்க பேசி பாருங்க பாப்போம், அது சம்பந்தமா பேச மாட்டான். விமர்சிச்சால் அரபு நாடுகளை விமர்சிப்பது, இல்லை என்றால் மௌனமாக இருப்பது. பாராட்டண்டா மட்டும் iran என்ன செஞ்சுக்கிறது, இரும்பு மனிதர் என்றது அகமது நஜாத்திய. சரியா? எப்படி இரும்பு மனிதர் என்றது இல்லைன்னு சொன்னா ஒன்னும் சொல்லாம இருந்துடுறது.
இந்த நிலைமையை நீங்கள் எமக்கிடையிலே வரக்கூடிய எல்லா இஸ்லாமிய சஞ்சி என்று வரக்கூடிய எல்லா இயக்கத்துடைய சஞ்சிகையிலும் இந்த போக்கை நீங்க காணலாம். குர்ஆன் சுன்னா அடிப்படையாக இயங்கக்கூடிய அமைப்புகளுடைய சஞ்சிகைகளில் தவிர்த்து மற்ற எதை எடுத்து அவர்கள் சூஃபியாக்களாக இருக்கலாம், அல்லது ஜமாத்தே இஸ்லாமியாக இருக்கலாம், அல்லது இஹ்வானுல் முஸ்லிம்களை சார்ந்த முகாம்களாக இருக்கலாம், எல்லோரும் சஞ்சிகையில் இப்படி அணுகுவதை நீங்கள் பார்க்கலாம். நான் இங்க சொல்லல, இங்க சவுதியை பாராட்டுங்க, கத்தாரை பாராட்டுங்க, அரபு நாடுகளை பாராட்டுங்க, அவங்கள நீங்க எதுவும் சொல்ல வேணாம், அவங்களுக்கு ஒரு எஜெண்டா இருக்கின்றே வச்சுக்கணும். பிரச்சனை வந்து iran நேரடியாக இது போன்ற இடங்களில் இறங்கி இது போன்ற வேலைகளை செய்வது நிச்சயமா நிச்சயம் இல்லையா? அல்லது தெளிவாக சொல்ல வேண்டும், ஈரானை பாராட்டுகிறோம், ஈரானை சிரியாவில் அவர்களது பங்களிப்பை நாங்கள் பாராட்டுகிறோம், தீவிரவாதிகளுக்கு எதிராக அவர்களது இதனை பாராட்டுகிறோம் அப்படி என்றாவது சொல்லணுமா இல்லையா? அதுவும் இல்லை. அப்ப என்ன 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 அடிப்படையில் இவர்கள் பேசுகிறார்கள் என்கின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி அன்புள்ள சகோதரர்கள் நாம் சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். சரி, இவர்கள் இவ்வளவோடு நிற்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் அல்ல. இவ்வளவு இவ்வளவுடன் நிற்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. சரி, இதோடு நின்றா கூட அவர்களுக்கு ஒரு ஐயம் இருக்கிறது என்று சொல்லலாம். என்ன, iran ஒரு சிறந்த நாடு தானே, ஏன் இப்படி ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்று ஒரு ஐயத்திலேயாவது அவர்கள் எழுதாம மௌனம் காக்கிறார்கள் என்று சொல்லலாம், அப்படி வச்சுக்கோங்க. ஆனா அப்படியும் அல்ல, அவர்களது குப்பை கூலங்களை எல்லாம் நமது நாட்டிலே இறக்குமதி செய்கிறார்கள். இரண்டாவது இது, அவர்களுடைய குப்பை கூலங்களை எல்லாம் நமது நாட்டிலே இறக்குமதி செய்கின்றவர்கள் இவர்கள் தான். அது ஏன் இறக்குமதி செய்வதற்கான காரணம் என்ன? குப்பை கூலங்கள் நீங்க பார்க்கலாம், இஸ்லாமிய சினிமா அப்படி என்று சொல்லி நமது நாடுகளில் மொழிபெயர்த்து வர மொழிபெயர்த்து விடப்படக்கூடிய எல்லா சினிமாவும் எங்கே உள்ளது? ஈரானிய சினிமாக்கள். அதைத்தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி என்ன செய்யறாங்க, நம்ம இதுல போடுறாங்க. ஹசனின் கனவு, விதவை சம்பந்தமான ஒரு மூவி, அதுக்கு பின்னால என்னமெல்லாம் வந்தது, இதுக்கென பக்கமாக ஒதுக்கி யூகே உடைய ஹாலிவுட்டில் இவர்களுக்கான விருது வழங்கப்பட்டது அப்படின்னு iran ஈரானுடைய சினிமாக்களை தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதனுடைய விஷயங்களை புகழ் மாலை பொழியக்கூடிய அளவிலான கட்டுரைகள் ஆதாரபூர்வமாக நம்ம ஸ்கேன் பண்ணி ஆதாரபூர்வமாக வச்சுக்கிறோம். இந்த வருஷம் என்ன, முந்தின வருடம் என்ன, அதுக்கு முந்தின வருடம் என்ன, அதுக்கு முந்தின வருடம் என்ன சொல்லி தொடர்ந்து இவங்க என்ன செய்யறாங்க என்று. ஏன் இந்த சினிமாக்களை இங்க மார்க்கெட் பண்ற அளவுக்கு என்ன இருக்குது, என்ன சொல்ல வருகிறார்கள்? அன்புள்ள சகோதரர்களே, நம்ம அவதானமாக இருக்க வேண்டிய விஷயம். இப்படி பேசுவதனுடைய எந்த பின்னணியும் எனக்கு இல்லை. முதல் முதலாக ஏன்னா பின்னணியை போட்டு தான் எல்லா முன்னணியும் இல்லாம ஆக்குறது. அன்புள்ள சகோதரர்கள், இதுல இதுல பேச வேண்டிய எந்த பின்னணியும் இல்லை, இதுல எனக்கு எந்த லாப நஷ்டங்களும் இல்லை. ஆனால் நாங்கள் ஏமாற்றப்படக்கூடாது.
நாங்கள் ஏமாற்றப்படக்கூடாது. இதுதான் மிக முக்கியம். இதுக்கு இந்த மாதிரிய, அதாவது ஒரு ஈரானை பற்றி ஒரு நல்லெண்ணத்தின் காரணமாக அவர்கள் ஏன் இப்படி செயல்படுகிறார்கள் என்ற ஐயப்பாட்டின் காரணமாக இவர்கள் எழுதாமல் இருக்கிறார்கள் என்றால் அது ஒரு புறம் வைக்கலாம். ஆனால் அவர்களுடைய சினிமாக்களை நமது நாட்டில் இறக்குமதி செய்வதும், அவர்களுடைய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்ததும், அவர்களுடைய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தது. லிபியா ஜனாதிபதியாக இருந்துட்டு சர்வாதிகாரியாக இருந்துட்டு மரணிச்சவர் யாரு? கெடாஃபி. அவர் ஒரு புக் எழுதினார், அல் கிதாபுல் அக்பர் என்று, கிரீன் புக். அதை தமிழ்ல பசுமை நூல் என்று சொல்லி மொழிபெயர்த்து பச்சை கலர் அட்டையில பச்சை எழுத்துல அந்த புக்கை போட்டாங்க. அந்த புக்கை போட்டாங்க. இதை யார் நீங்க மொழிபெயர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதை மொழிபெயர்க்கிறதுக்கு தமிழ்ல யார் இருக்கிறாங்க? நிச்சயமாக நீங்க யாருன்னு அடையாளம் கண்டுகொள்வீங்க. இது இப்படி மொழிபெயர்த்து கொண்டு வந்து விடுவதற்கான என்ன பின்னணி, இது போன்றவைகள் எல்லாம் மொழிபெயர்த்து கொண்டு வந்து விடுவதற்கான ஹுமைனியுடைய வீதி அப்படி என்று சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இருப்பதற்கும் இலங்கையில ஹுமைனி வீதி என்று இருப்பதற்கும் யாரு காரணம்? அங்க என்ன நம்ம ஷியாக்கள் ஆகிக்கிறாங்க? இல்ல, நம்ம கண்ட ஷியாக்கள் குறவாங்க. ஆனால் ஹுமைனி வீதி என்று சொல்லி வீதி உருவாகுவதற்கும் இலங்கையிலும் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்குது, ஹுமைனி தெருவென்று உருவாகுவதற்கும் காரணமானவர்கள் யார்? யார் இந்த ஹுமைனி? அவர் என்ன இஸ்லாமிய சமுதாயத்துக்கு என்னென்ன கிரந்தங்கள் கொடுத்துட்டு போனாரு, என்ன அறிவை வளர்த்துட்டு போனாரு என்பதெல்லாம் ஒரு பெரிய ஒரு செய்தியாக இந்த மக்களுக்கு. இன்றைக்கு நம்ம நாட்டில் உள்ள மக்கள் இமாம் ஹுமைனி அப்படின்னு பேசுவார்கள். இமாம் ஹுமைனி என்ன இமாமத்து செஞ்சாரு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இது போன்றவைகளை தமிழ்ல கொண்டு வந்து சேர்த்தவர்கள் யார்? ஏன் இவர்களுக்கு அப்படியான ஒரு நிலைமை இருந்தது? இது இரண்டாவது அம்சம். அப்ப சாதாரண அது மட்டும் கொண்டு வந்து சேர்க்கல, இதையும் கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்க. எது? சினிமா, ஹுமைனி சம்பந்தமான செய்திகள். நம்ம நாட்டில் உள்ள மக்களுக்கு, பெரும்பாலும் தமிழ் உள்ள மக்களுக்கு இப்ப சவுதியில யாரு என்றது வேணுமெண்டா கொஞ்சம் ஓரளவு தெரியலாம். தலைவராய்க்கிற மன்னராய்க்கிறேன் அது கூட தெரிய வாய்ப்பு குறவு நிறைய பேருக்கு. ஆனா கன்ஃபார்மாக ஈரான்ல யாருன்றதை அடிக்கடி தெரியப்படுத்திக்கின்றிருக்கிறது அவங்க தான். அஹ்மதி நஜாதி என்ற பேர் வந்து எங்க மக்கள் அவர்களுடைய ஈரானிய பத்திரிகைகளை பார்த்தாலும் படிக்கல. லெபனான்ல யாருன்னு கேளுங்க தெரியாது, ஓமான்ல யாருன்னு கேளுங்க தெரியாது, யமன்ல யாருன்னு கேளுங்க தெரியாது, இங்குள்ளவங்களுக்கு இல்ல, நம்ம நாட்டில் உள்ளவங்களுக்கு கேளுங்க, கத்தார்ல யாருன்னு கேளுங்க தெரியாது, துருக்கியில யாருன்னு கேட்டாலும் தெரியாது, எகிப்துல யாருன்னு கேட்டாலும் தெரியாது, ஈரான்ல யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அஹ்மது நஜியாத் நஜாதி என்பார்கள் அல்லது ஹசன் ரௌஹானி என்பார்கள். காரணம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த சஞ்சிகை ஊடாக என்ன செஞ்சிருவாங்க, செய்திகளை கொண்டு போய் உரிய நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இரும்பு மனிதர் அமெரிக்காவுக்கு அகமது நஜாதி எழுதிய கடிதம், அது யாருக்கு கிடைக்காட்டி அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு சஞ்சிகை என்ன செய்வாங்க, அந்த சஞ்சிகையில கட்டுரை போடுவார். அதே கடிதத்தை இங்க யாராவது எழுதிட்டாங்கன்னு சொன்னா எல்லாம் ஒரு எஜெண்டா தான், எல்லாம் ஒரு எஜெண்டா தான்ன்றது. காரணம், அதாவது பகிரங்கமாக விமர்சிக்கக்கூடிய வேலைகளை யார் செய்வாங்க? iran செய்து.